ஆண்டவர் பரீட்சை பார்க்கிறார். என்னுடைய நாளைய தெரிந்துதான் இன்னைக்கு இந்த அக்கினி அனுமதிச்சிருக்கிறான். என்னுடைய நாளைய தெரிந்துதான் இன்னைக்கு இந்த தண்ணீரை. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு சாவதை மேல். ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை வாயில இந்த வார்த்தை வரவே கூடாது. நீ இதுவரை பார்க்காத உபத்திரவமா மோசே? நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே உன்னை கொல்லணும்னு பார்வோன் சட்டம் போட்டான். அந்த உபத்திரவம் உனக்கு தெரியுமா மோசே? நீ அழுதா செத்துருவேன்னு உங்க அம்மா 3 மாசம் வாயை பொத்தி பொத்தி வச்சிருந்தா. இதை விட என்ன மோசே நீ உபத்திரவத்தை பார்க்க போற? இப்போ உபத்திரவம் என்ன? ஜனங்களை இறைச்சி வேணும்னு அழுதாங்க. நீ சந்தித்த உபத்திரவத்தை விடவா இப்பொழுது நீ சந்தித்துக் கொண்டிருக்கிற உபத்திரவம்? நீ எவ்வளவு பெரிய நீ அக்கினியிலிருந்து தப்புவிக்கப்பட்டவன் அல்லவா? இப்ப நீ சந்திக்கிறதை நான் உன்னை அதையே கடக்க பண்ணுனேன், இதை கடக்க பண்ண மாட்டேனா? சாவை விரும்பாதே சபையே. இந்த பூமியில கர்த்தர் நீ வாழும்படி, அது கொஞ்ச காலமோ நிறைய காலமோ, ஸ்தேவானுக்கு கொஞ்ச காலம், ஒரு நாள் ஊழியம், யோவான், அது ஆண்டவர் டிசைட் பண்ணட்டும். ஆனா நீயா விரும்பி தெரிந்தெடுக்காதே. அவன் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது.